பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
பங்குனி திருநாள்ல ஊர் சுத்துறார் இல்லையா? அந்த ஊர் சுத்தும் போது விதவிதமான கதைகள். ஆனா தத்துவம் என்னன்னா ஒவ்வொரு தீர்த்தத்தினுடைய கரையில போய் உட்கார்ந்துட்டு வர்றார். அந்த தீர்த்தத்துல அந்த தீர்த்த கரையில போய் தீர்த்தவாரி அந்த ஸ்தல விருட்சத்தினுடைய அடியில. அப்போ எல்லையை காப்பாத்துறான்னு அர்த்தம். ஸ்ரீரங்கத்தினுடைய எல்லையை காப்பாத்துறதுதான் பங்குனி திருநாள். அப்ப எந்தெந்த மூலையில எந்தெந்த தீர்த்தம் இருக்கோ அந்தந்த தீர்த்த கரையில போய் உட்கார்ந்துருக்கு. அதனால ஏதோ ஒரு குளம் அங்க வந்து உட்காந்துருக்கா நினைக்க கூடாது. கஷேத்திரத்துல சொன்ன தீர்த்தங்கள் தான். ஆக்னேய திக்பாகத்துல, அதாவது தென்கிழக்குல தான் ஜம்பூ தீர்த்தம். இப்ப ஜம்புகேஸ்வரம்ங்கிறதானே நம்ம சொல்றோம், திருவானைக்கோவில்னு சொல்றோம் இல்லையா? அந்த கஷேத்திரமும் ஸ்ரீரங்கத்துக்கு உட்பட்ட கஷேத்திரமாக சொல்றது. இந்த இந்த ஸ்தல புராணமே அகிலாண்ட அகிலாண்டேஸ்வரிக்கு ஜம்புகேஸ்வரர் சொல்றதாவே இந்த ஸ்தல புராணம். ரங்கநாதனை உபாசிக்க வேண்டிய பாஞ்சராத்திரத்துக்கு பரமேஸ்வர சம்ஹிதேன்னு பெயர். ஸ்ரீரங்கத்துக்கு மட்டும் தனி பாஞ்சராத்திரம், பாத்ம பாஞ்சராத்திரம், நூறு நூறு சம்ஹிதே பாஞ்சராத்திரம். அதுல பாத்ம பாஞ்சராத்திரம் தான் வெகுவா எல்லா க்ஷேத்திரங்கள்லயும் அனுஷ்டானத்துல இருக்கு. பலவிதமான பாஞ்சரா பாஞ்சராத்திர சாஸ்திரங்கள் உண்டு. அதுல பரமேஸ்வர சம்ஹிதைங்கிற பாஞ்சராத்திரத்தினால ரங்கநாதனுக்கு திருவாராதனை நடக்கிறது. பரமேஸ்வரனே பார்வதி தேவிக்கு ரங்கநாதனை எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றாக சொல்றதாக அந்த பாஞ்சராத்திரம் அமையறதுனால ஜம்புகேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு க்ஷேத்திரம் நம்ம சொல்றோம் இல்லையா? ஜம்புகேஸ்வரமும் அந்த ரங்க தீபத்துக்கு உள்ளடங்கிதானே இருக்கு. ஸ்ரீரங்க கஷேத்திரத்துக்கு ஒரு கஷேத்திரம்னு சொன்னா அந்த கஷேத்திரத்துல விஷ்ணு ஆலயம் உண்டு, உடனே சிவாலயம் உண்டு இல்லையா? தெருக்கோடியில சிவாலயம் உண்டு இல்லையா? எந்த கஷேத்திரத்தை எடுத்தாலும் ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு சிவாலயம் உண்டு இல்லையா? அதுதான் ஜம்பு ஜம்புகேஸ்வரரா. ஆக்னேய திக்பாகத்துல தென்கிழக்கிலே ஜம்பூ தீர்த்தம், ஜம்பூ விருட்சம், நாவல் மரம் சொல்றோம், நாவற்பழங்கிறோமே, அதுவே அங்க விருட்சம். அகிர்புத்னியர்ங்கிற ரிஷி அந்த தீர்த்தத்துக்கு ரிஷி. தேவதை சிவபெருமானே இங்க சொல்றதுனால தேவதா அகம் மகேஸ்வரஹா அப்படிங்கிறார். ஜம்புகேஸ்வரனாகிய நானே அந்த தீர்த்தத்துக்கு தேவதையாக இருக்கிறேன். தெற்குல அஸ்வத்த தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. அஸ்வத்த விருட்சமே அங்க ஸ்தல விருட்சம். கௌதம ரிஷி அதுக்கு ரிஷி, அனந்தன் அப்படிங்கிற பகவான் அதுக்கு தேவதையாம்.
அங்க கத்வா அகல்யாம் தபஸ்தேவே, அகல்யைய கெடுத்துக்கிட்டான் இல்லையா தேவராஜன், அதனால வந்த பாபத்தை அங்க தபசு பண்ணி நீக்கிண்டான் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால துஷ்சரித்திரம் ஏற்பட்டுட்ட ஸ்திரீ புருஷால் அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணினா பாபம் விமோச்சனமாகும் அப்படிங்கிறார். தென்மேற்கில பலாச தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்தம், அதுக்கு ரிஷி அகடி அகிர்புத்னியங்கிற ரிஷி, அதுக்கு தேவதை ஷண்முகன், குஹன் அதுக்கு தேவதையா. அநேகமா அந்த திருப்பரங்க ஏதோ ஒரு க்ஷேத்திரம் இங்க ஒண்ணு இருக்கு, சிவக்ஷேத்திரம் முருகக்ஷேத்திரம் ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன அந்த அந்த க்ஷேத்திரமா இருக்கணும் இது தென்மேற்குன்னு சொல்றதுனால. தேவதை அதுக்கு ஷண்முகன், அங்க இருக்கக்கூடிய பெருமாள் கோவிந்தன் அப்படிங்கிற பெருமாள். மேற்கே புன்னாக தீர்த்தம், அக்னி தேவன் அதுக்கு ஹவ்யவாகனன், அக்னிதான் அதுக்கு தேவதை. ஸ்ரீபதிங்கிற பெருமாள் தான் அங்க பெருமாள், மரீச்சி தான் அதுக்கு ரிஷி. வடமேற்கு வகுல தீர்த்தம் அப்படி அது பிருகஸ்பதி தான் ரிஷி, இந்திரன் தான் தேவதை, மாதவங்கிற பெருமாள் கோவில் இருக்காங்க. வடக்கு கதம்ப தீர்த்தம்ங்கிறது பகவான் உத்தமர் கோவில் சொல்றோம் இல்லையா, உத்தமர் தான் அங்க பகவான். கதம்ப ரிஷி தான் அந்த தீர்த்தத்தை ஏற்படுத்தினவர். இப்ப உத்தமர் கோவில்னு சொல்றோமே அது. வடகிழக்குல ஆம்ர தீர்த்தம் அப்படின்னு பெருமாள் இந்த தீர்த்தத்துக்கு போயின்னு இருக்கார். ஆம்ர தீர்த்தம், மாமரம் தான் அங்க ஸ்தல விருட்சம், சூரியன் தான் தேவதை, கிருஷிகேசங்கிற பெருமாள் அந்த இடத்துல இருக்கிறார். இப்படி எட்டு திக்குகளையும் சந்திர புஷ்கரணியை நடுவுல வச்சு எட்டு தீர்த்தங்கள், எட்டு ஸ்தல விருட்சங்கள், எட்டு தீர்த்த தேவதைகள், எட்டு பெருமாள் கோவில் சுத்தீவிர இருக்கு. சந்திர புஷ்கரணிக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு ராஜாவாக சந்திர புஷ்கரணி மத்தியில இருக்கு. அஸ்மாகம் சோது காமானாம் சத்குரோ கருணாநிதி புண்ணியம் பவித்ரம் காவேரி மகாத்மியம் வதமங்கலம். அதுக்கு மேல கேட்கிறார்கள், காவேரி மகாத்மியத்தை எனக்கு சொல்லணும். காவேரி மகாத்மியம் அக்னி புராணத்துல முப்பது அத்தியாயங்களாலே சொல்லப்படுறது. அதுல கூட ஸ்ரீரங்க மகாத்மியம் தான் விஸ்தாரமா சொல்றது. பிரத்யேகமான காவேரி மகாத்மியம் ஸ்ரீரங்க மகாத்மியத்துல காவேரி மகாத்மியம் இது. பிரத்யேகமான காவேரி மகாத்மியம் முப்பது அத்தியாயங்கள்லே துலா புராணம்னு சொல்லுவா. ஐப்பசி மாசத்துல முப்பது நாளும் ஒவ்வொரு அத்தியாயம் பிரவசனம் பண்ணுவா காவேரி கரையில. அந்த காலத்துல பெரியவாள்லாம் ஸ்நானம் பண்ணிவிட்டு ஸ்ரத்தையா கழிப்பா துலா மாசத்துல. துலா மாசத்துல ஸ்நானம் முக்கியம். துலா மாசத்திலையும் இந்த காவேரி அம்மா மண்டபத்தரோன்னு சொல்றாமே, அதுல ஸ்நானம் முக்கியம். ஏன்னா புராணம் பூரா அதைத்தான் சொல்றது. ஸ்நான விதிகள், ஸ்நானத்துல செய்ய வேண்டிய நாம் தானங்கள் முதலியவைகள்லாம் விசேஷித்து சொல்லப்படுறது. பொதுவா காவேரி மகாத்மியமே ஆச்சரியமானது. அஸ்மின் தட்சிண தேசேபி பாகீரதி சமாம் நதி பவிஷ் பாவயிஷ்யாம்யகமிதி மனசா கிருத நிச்சயः தலே தபஸ்சக்ரே பகவான் கும்பசம்பவகா.
அகஸ்தியர் எப்பொழுதும் தென்னாட்டு ரிஷி. இந்த காலத்திலேயோ அவர் தென்னாட்டுக்கு வந்துட்டார். ராமாவதாரத்துக்கு பிறகோ அதுக்கு முன்னாடியோ தென்னாட்டுக்கு வந்துட்டார். அடிக்கடி போக்குவரத்து மட்டும் வடக்க வச்சுட்டு போறோம் என்னவோ தெரியல. ஏன்னால் அவர் எப்ப தென்னாட்டுக்கு வந்தார் அப்படின்னு சொன்னா பார்வதி கல்யாணத்தும் போதே தென்னாட்டுக்கு வந்துட்டாருன்னு சொல்றது சிவபுராணங்கள். பார்வதி கல்யாணம் ஹிமாலய ஹிமாலயத்துல நடக்கிறதுன்னதும் எல்லா ஜனங்களும் தெற்கேந்து வடக்கேந்து ஒரே எதிரியா புறப்பட்டு ஹிமாச்சலத்துக்கு போக ஆரம்பிச்சதோ உடனே வயிற்று இங்க குறைய பூமி தூக்கி விடுதான். இந்த பூமி தூக்கினதும் உடனே சமமா இருக்கணும் இல்லையா இங்க வந்து. அதனால அகஸ்தியரே சிவபெருமான அனுப்பிச்சாரா? அது நல்ல நெட்டையான ஆளா இருந்தாலாவது கொஞ்சம் வயிற்று சரியா இருக்கு. இவர் ரொம்ப கட்டக்குட்டையா குள்ளமா இருக்கிறவர், இவரை அனுப்பிச்சாரேன்னா கோடிக்கணக்கான ஜனங்கள் அந்தண்ட போயிட்டா, அனந்த கோடி ஜனங்கள் அந்தண்ட போயிட்டா பூமியே சாயிருது அப்படிங்கும் போது அப்போ குள்ள ரிஷியாவது பெரிய ரிஷியாவது? அவர் தபோபலத்தால இதை தரிப்பார், ஆகிருத்தினாலே இல்லை. ஏன்னா உலகத்தை அளக்கிறதுக்கு குள்ள பிரம்மச்சாரியா வாமன பகவான் வந்தான். குள்ளமா வந்தான் பாக்குறதுக்கு. குள்ளமா வரும்போது சொல்றார், பாரேணகம் சன்னமயன் பதே பதே. அந்த குட்டகால வச்சு நடக்கும் போதே பூமி இப்படி ஆடிட்டுங்கிறார். வாமன பகவான் நடந்து வரும்பொழுது பூமி ஆடிட்டுன்னார், ஆகிருதினாலே இல்ல, பிரபாவத்தினால. அகஸ்தியர் வந்து இப்படி இந்த தட்சிண தேசத்துக்கு அப்ப வந்துட்டார். அப்புறம் சமமான நின்றுதான் தட்சிண தேசம். யாருமே தட்சிண தேசம் வந்துட்டா அப்புறம் வடக்க போகணும்னு நினைக்க மாட்டார். ஏன்னா கிளைமேட்டு சுகம், நல்ல ஜனங்கள், ஜனங்கள் கூட பெரும்பாலும் சௌமனசியமா இருப்பா. அதனால இங்க இருக்கணும் அப்படின்னு தோணி இங்கேயே அகஸ்தியர் இருந்துட்டாராம். விந்திய பர்வதம் தான் அவருக்கு முக்கிய வாசஸ்தானம். விந்திய பர்வதம் தான் வடதேசம் தட்சிண தேசம்னு பிரிச்சு காட்டுறது. மத்திய பிரதேசத்துல தானே விந்திய பர்வதம் இருக்கு. அதனால விந்திய பர்வதத்துக்கு அந்தண்ட உடையது உத்தரப்பிரதேசம், இந்தண்ட உடையது தட்சிண பிரதேசம்னு அதை பிரிச்சு விந்திய பர்வதம் தான் காட்டுறது. அவருக்கு தோணித்து வடக்கே உள்ள பெருமையெல்லாம் தெக்க வரணும் அப்படின்னு தோன்றது அவருக்கு. வடக்க பல பெருமைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் தட்சிண தேசத்திலையும் இருக்கணும் அப்படின்னு இவருக்கு தோணுதும். வடக்க கங்கா நதி இருக்கு, தட்சிண தேசத்துல கங்கையை போன்ற ஒரு பெரிய மகாநதியை, பரம பவித்திரமான ஒரு மகாநதியை இங்க ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைத்து கொண்டார். அதற்காக என்ன பண்ணா, பெரிய தபசு பண்றார். ஏன்னா பகீரதன் தபசு பண்ணிதானே கங்கையை கொண்டு வந்தான். பகீரதனுக்கு நான் தலையா பெரிய தபசு பண்றேன், இங்க ஒரு மகாநதியை என் தபோபலத்தால உண்டாடுறேன் உண்டாக்குறேன் அப்படின்னு தபசு பண்ணிட்டு இருக்கிறாராம் சஹ்ய மலையில. இப்போ தலைக்காவேரின்னு சொல்றோம் இல்லையா, காவேரி உற்பத்தி ஸ்தானம் கர்நாடக தேசத்துல, அதுக்குதான் சஹ்யாமலக கஷேத்திரம்னு பெயர். தபசு பண்ணிருக்கார், கோரமான தபசு பண்ணிருக்கிறார். ஒரு சந்தர்ப்பம் பிரம்மதேவன் ஹம்சாரூடனாக ஆகாசத்துல போயிருக்கிறார். ஹம்சாரூடோ வேதகர்த்தா பரமேஷ்டி சதுர்முகா ஹரித்வாரங்கதஸ்தத்ரே ஸ்நாத்வா கங்காஜலே விதி கங்காஜலம் பவித்ரம் தத் கிரகித்வா ச கமண்டலோ. ஹரித்வாரம் சென்று கங்கையில ஸ்நானம் பண்ணிவிட்டு கமண்டலுவில தீர்த்தம் எடுத்துக்கொண்டு அவர் அவருடைய பிளைட் ஹம்சபட்சி அதுல ஏறிண்டு ஆகாச மார்க்கமா போயின்றிருக்கிறாராம் சத்தியலோகத்துக்கு. அப்போ பூமியை பார்த்துட்டே போயின்றிருக்கிறார். அப்போ ரொம்ப இனிமையான இடம் சஹ்ய பர்வதத்தை பார்க்கிறார். ரொம்ப அழகு, இருக்கிற பர்வதங்களுக்குள்ளே ரொம்ப அழகு சஹ்ய பர்வதம், ஹிமாச்சலத்தை விட அழகு.
ஹிமாச்சலம் தான் பெருமையா சொல்றோம் தவிர எங்க பார்த்தாலும் ஒரே பனிக்கட்டியும் வெள்ளை வெள்ளைன்னு விதவிதமான விருட்சங்கள், விதவிதமான புஷ்பங்கள், விதவிதமான பழங்கள், விதவிதமான மிருகங்கள்லாம் ஒண்ணும் காண கிடைக்காது இருக்கு. சில மரங்கள் சில மலைகள்லாம் என்ன பண்றது, மரமே முளைக்காது, வறண்டு போய் அப்படியே அக்னி ஜுவாலை போல கக்கிண்டு இருக்கு சில மலைகள்லாம். அது மாதிரி மாதிரி பெரும்பாலும் சவுத் ஆற்காடு நார்த் ஆற்காடு ஜில்லாவில் அது மாதிரி மலைகள் இருக்கு. ஆனால் தட்சிண தேசத்துல அப்படி வந்துட்டோம், கர்நாடக தேசம் மைசூர் பக்கமோ கேரள தேசமோ திருமாலிருஞ்சோலை போல தட்சிண தேசமோ திருக்குறுங்குடி போல கஷேத்திரங்களா வந்துட்டோமானா என்ன இருந்தாலும் தட்சிண தேசத்துக்கு ஒரு தனி பெருமை இருக்கு. இப்படி வந்துவிட்டால் அந்த மலைகள்லாம் பார்த்தா ஒரே, அதுவும் மைசூர் பக்கம் உள்ள மலைகள்லாம் பார்த்தா கண்கொள்ளா காட்சி. பாரத தேசம் பூரா சுத்தினா கூட அந்த மாதிரி மலைகளை பார்க்க முடியாது. பெரும்பாலும் சந்தன விருட்சங்கள்லாம் அங்குதானே உண்டாருது. மலையாச்சலம்னு சொல்றோம் இல்லையா, அங்குதானே சந்தன விருட்சங்கள்லாம் உண்டாருது. பிரம்மதேவனே திகைச்சு போயிட்டாராம் இந்த அழகை பார்த்து விட்டு. நானா பிரஸ்ரவணோபேதம், அருவிகள் தில்தில்னு கொட்டுறது, நானா விரட்ச சமாகுலம் சித்த கந்தர்வ சேவிதம் முனீனாம் ஆசிரமைர்யுக்தம் தேவானாம் மந்திரைஸ்ததா நானா பட்சிகணோத்துஷ்டம் நானா மிருககணான்விதம் தரிச பகவான் பிரம்மா சந்தனானில சேவிதம். சந்தன விருட்சத்தினுடைய மலையமார்வத்தோடு கூடிய அந்த இனிமையான இடத்தை பார்க்கிறார். அங்க ஒரே ஒரு தாத்ரி விருட்சம், நெல்லி மரம் நன்னா வளர்ந்து நிற்கிறது. நெல்லி மரம் தன்மத்தியே பகவத் ரூபம் தாத்ரி விருட்சம் ததரிசசா. இப்படி ஒரு களை, இப்படி ஒரு களை வளர்ந்திருக்கு. நடுப்புற ஒரு களை போறது. இது ரெண்டையும் பார்த்தா சங்கு சக்கரம் வச்சிருக்கிறது மாதிரியும் இந்த நடுக்களை திருமுகம் மாதிரியும் பகவான் இருக்கிறதாக தோன்றதா. பக்கத்துல ஒரு துளசி அப்படியே துளுத்து மஞ்சரியோட துளசி நிற்கிறது அந்த நெல்லி மரத்தினுடைய பக்கத்துல. துளசி எப்பொழுதுமே மகாலட்சுமி, நெல்லி மரம் எப்பொழுதுமே விஷ்ணு. விஷ்ணு சாநித்தியமுடைய விருட்சம் நெல்லி மரம். புராணத்துல பிரசித்தம் இது, சாஸ்திரங்கள்ல பிரசித்தம். அதனாலதான் நெல்லி மரத்தையும் துளசியும் சேர்த்து வச்சு நம்ம பூஜை பண்றோம். அஸ்வத்த விருட்சம் நாராயணன், வேப்ப மரம் லட்சுமியினுடைய ஸ்வரூபம். அதனால அஸ்வத்த நாராயணனையும் வேம்பு லட்சுமியும் சேர்த்து வச்சு பூஜை பண்றோம், பிரதட்சணம் பண்றோம். அதே போல தாத்ரி விருட்சத்தையும் துளசியும் சேர்த்து வச்சு பூஜை பண்றோம். மகாலட்சுமி ஸ்வரூபமான துளசியும் தாத்ரி விருட்சமும் சஹ்யாச்சலமும் கிடைக்குமோ? அதை கிடைச்சு விட்ட பிரம்மா நாம் பூஜை பண்ணிட்டு போகணும் என்று அருமையா கங்காச்சலம் கொண்டு வரார் இல்லையா? பூஜிக்காதானே. ஆகினால் இப்படி ஒரு இடம் நமக்கு கிடைக்காது, இங்க பூஜை பண்ணிட்டு போகலாம் என்று நினைத்து கொண்டு உடனே அந்த சஹ்ய பர்வதத்திலேயே இருக்கக்கூடிய புஷ்ப பழங்கள் எல்லாம் கிரகிச்சு ஸ்ரத்தையா அந்த விருட்சத்தினுடைய அடியில கமண்டலு தீர்த்தத்தை விட்டு புஷ்பங்கள் ஹரித்ரா குங்குமங்கள்லாம் சார்த்தி பிரதட்சணம் பண்ணி பூஜை பண்ணினார். உடனே அந்த தாத்ரி விருட்சமே பகவானாக காட்சி கொடுத்து. உண்மையில பகவான் தான் முதல் முதல் தாத்ரி விருட்சமாக இருந்திருக்கிறார், நெல்லி மரமா இருந்திருக்கிறார். பூஜை முடிஞ்சதும் பிரசன்னமாயிட்டார். சுப்பிரசன்னோ ஜெகநாதகா சங்க சக்கர கதாதரகா.
தாத்ரீ விருட்சாதாதிராசே பக்தானுகிரக தத்பரஹ தம் திருஷ்ட்வா சர்வலோகேசம் துஷ்டாவ கமலாசனஹ புலகாங்கித சர்வாங்கோ பாஷ்பஸ்னிக்த விலோச்சனஹ. தலைக்காவேரி தாண்டினதும் உடனே ஆதிரங்கம் அப்படிங்கிற ரங்கக்ஷேத்திரம் இருக்கு. இப்ப ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்னு அதுக்கு பெயர். ஸ்ரீரங்கப்பட்டினம்னு அதுக்கு பேர் சொல்றோம். இப்போ அந்த கஷேத்திர மகாத்மியம் தான் இப்ப நான் சொல்றது. பகவான் உடனே பிரத்யட்சமானான். பிரம்மா ஸ்தோத்திரம் என்றார். நமோ நமஸ்தே கிலலோகநாதா ஸ்ரீநாத நாராயண வாசுதேவாய எதிர்ச்சயா பிராப்தமிதம் பராத்மன் நீ தயாரசாத்தே தவ தரிசனம் மே. சம்சார சிந்தௌ நிஜ கர்ம பத்தாக மஜ்ஜந்தி சர்வே ஹி புனஃ புனశ్చே பாபானி குர்வந்த்யதிதேந்திரியாஸ்தே பகூனி துக்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.